நாங்கள் எங்களோட ப்ரொஜெக்ட் 75க்குரிய நாலாவது கேள்வியை பார்ப்போம். இது ஒரு முக்கியமான கேள்வி, சரியா? இதை நான் ஆல்ரெடி எங்களோட டெலிகிராம் குவிஸ் குரூப்லேயும் வந்து போட்டிறேன். நான் 7 மணி சொன்னால் இந்த வினாவுக்குரிய விளக்கத்தை வந்து என்னோட YouTube சேனலில் வந்து ஃப்ரீயாக அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நான் முதல்ல வந்து வினாவை வாசிக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து அந்த வினாலிக்கிற ஒவ்வொரு வசனங்களுக்கும் உரிய விளக்கங்களை வந்து நான் சொல்கிறேன். முதலாவது வினாவை பாருங்க. வெப்பநிலை டீயில் சமநிலையில் உள்ள புறவெப்பத்துக்குரிய ஏகவின வாயுநிலைக்குரிய மீளும் ரசாயன தாக்கம் ஒன்று தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் எது எவை சரியானது சரியானவை அப்படின்னு கேட்டீர். அப்ப இதுல ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து முக்கியம். முதலாவது வந்து வெப்பநிலை டீயில் அப்படின்னு சொல்ற, அதை நீங்க பிரேக்கப் பண்ணிக்கோங்க. அந்த வெப்பநிலை டீயில் என்று சொல்ற தானே, அதை பிரேக்கப் பண்ணிக்கோங்க. அப்ப நீங்க விடத்துல விளங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஏதாவது ஒரு தாக்கத்துல உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு வெப்பநிலையை தந்தன்னு சொன்னா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளணும், அந்த தாக்கம் நடக்கிற சந்தர்ப்பத்துல வெப்பநிலை வந்து மாறல, அந்த குறித்த வெப்பநிலையில தான் அந்த தாக்கம் தொடர்ச்சியாக நடக்கிறன்றதை வந்து நீங்க முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளணும். அப்ப இது படத்துல நீங்க வெப்பநிலை டீயில் அப்படின்றத பிரேக்கட் பண்ணி வெப்பநிலை மாறாது, அதாவது தாக்கம் நடக்கிற சந்தர்ப்பத்துல வெப்பநிலை மாறாதுன்றதை தான் அவங்க செல்ல வாரன்றதை நீங்க ஒண்ணு ஷோர்ட்டா எழுதிக்கோங்க, சரியா? அப்போ அந்த முதல் வசனத்துல எவ்வளவு அர்த்தம் ஈரன்றதை விளைவிக்கோங்க கட்டாயம், விளங்குதா? அந்த ஒரு வசனத்துல எவ்வளவு அர்த்தம் ஈர, வெப்பநிலை டீயில் அப்படின்னு சொன்னா அந்த குறித்த தாக்கம் நடக்கிற வெப்பநிலை வந்து தொடர்ச்சியாக மாறாமல் காணப்படும்ன்றதுதான் அதுக்கான விளக்கம். அடுத்தது செல்ற வந்து சமநிலையில் உள்ள மீளும் தாக்கம் என்று சொல்ற. அப்ப இந்த தாக்கம் வந்து ஒரு மீளும் தாக்கமாம். அந்த மீளும் தாக்கம் வந்து சமநிலையில் ஈரம். அப்ப சமநிலையில் ஈரன்னு சொன்னா அதுக்கு பின்னுக்கால மூணு ஹிடன் பாயிண்ட்ஸ் இரு. முதலாவது வந்து ஒரு தாக்கம் சமநிலையில் ஈக்கக்கொள்ளே முத்தாக்க வீதம் வந்து பித்தாக்க வீதத்துக்கு சமனாயிருக்கும். அடுத்தது வந்து தாக்கத்துல கேசி பெருமானம் வந்து கியூசிக்கு சமனாயிருக்கும். சமநிலை மாறிலி வந்து இந்த தாக்க ஈவுக்கு வந்து சமனாயிருக்கும். அதே மாதிரி மூணாவது பாயிண்ட் தான் அதுல டெல்டா ஜி பெருமானம், டெல்டா ஜி பெருமானம் வந்து பூஜ்ஜியமாக வந்து காணப்படும். அப்ப இந்த மூன்று பாயிண்ட்ஸும் எப்ப உங்களுக்கு தேவைப்படுற ஒரு தாக்கம் சமநிலையில் இரண்டு சொன்னா இந்த மூன்று பாயிண்ட்ஸும் உங்களோட மண்டல வரும், விளங்குச்சா? இது வந்து இந்த வினாட ரெண்டாவது பகுதிக்குரிய விளக்கம், விளங்குதா? நான் ஒவ்வொரு பகுதியா உங்களுக்கு தெளிவா விளங்கப்படுத்துறேன். மூணாவது பகுதியை பாருங்க. புறவெப்பத்துக்குரிய ஏகவின வாயுநிலைக்குரிய மீளும் ரசாயன தாக்கம் அப்படின்னு சொல்றேன். அப்ப ஏதாவது ஒரு தாக்கத்தை அவங்க புறவெப்பம் அப்படின்னு சொன்னா நீங்க விளங்கிக்கொள்ளணும், அவங்க செல்ல வாரது வந்து அந்த முத்தாக்கம் புறவெப்பத்துக்குரியதுன்றதை தான் செல்ல வார அப்படின்றத நீங்க டிஃபால்ட்டா விளங்கிக்கொள்ளணும். அவங்க குறிப்பிட்டு செல்ல மாட்டாங்க. குறிப்பிட்டு முத்தாக்கம் புறவெப்பத்துக்குரியது, பித்தாக்கம் அகவெப்பம் அப்படின்னு சின்ன புள்ள செல்ற மாதிரி செல்ல மாட்டாங்க. ஒரு தாக்கம் புறவெப்பத்துக்குரியதுன்னு சொன்னா நீங்க விலகி கொள்ளணும், அவங்க செல்ல வாரது முத்தாக்கத்தை தான், முத்தாக்கத்துல வெப்ப உள்ளுறை மாற்றத்தை தான் இவங்க இந்த இடத்துல புறவெப்பம்னு செல்ல வார அப்படின்றத வந்து நீங்க டிஃபால்ட்டா விலகி கொள்ளணும். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுற, ஏகவின வாயுநிலைக்குரிய மீளும் தாக்கம் அப்படின்னு சொல்ற.
அப்ப ஏகவின அப்படின்னு சொன்னா விளைவு சைட்லயும் ஒரு வாயு தனிக்கும், தாக்கி சைட்லயும் ஒரு வாயு தான் நிற்கும். அப்ப நான் உதாரணமா எடுக்கிறேனே, ஏ கேஸ் வந்து பி கேஸாக மாறுற தாக்கம் தான் இவ்விடத்துல நடக்க போறேன். அப்ப இதுதான் நடக்கிற அடிப்படையான தாக்கம். ஏகவின வாயுநிலைக்குரிய தாக்கம் அப்படின்னு சொன்னா தாக்கி சைட்லயும் ஒரு வாயு தான் நிற்கும், விளைவு சைட்லயும் ஒரு வாயு தான் நிற்கும். விளங்கிச்சா? அப்ப நான் எல்லா இன்ஃபர்மேஷனையும் எங்களோட போர்டில் வந்து மார்க் பண்ணிட்டேன். வெப்பநிலை டி இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? தாக்கம் நடக்கிற சந்தர்ப்பத்துல வெப்பநிலை மாறாது. சமநிலைக்குரிய மீளும் தாக்கம் என்று சொன்னா என்ன அர்த்தம்? இந்த மூணும் தான் அர்த்தம். கேசி கியூசிக்கு சமன், ஆர்எஃப் ஆர்ஆர் சமன், டெல்டா ஜி வந்து பூஜ்ஜியத்து சமன். அடுத்தது என்ன சொன்னா புறவெப்பத்துக்குரியதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அந்த தாக்கத்துல முற்தாக்கம் புறவெப்பத்துக்குரியதுன்றது தான் இவங்க வந்து மறைமுகமா செல்லவாருன்றத நீங்க மூணாவது விலை கொள்ளணும். நாலாவது என்ன சொல்லிற? ஏகவின வாயுநிலைக்குரிய மீளும் தாக்கம் அப்படின்னு சொல்ற. ஏகவின தாக்கம் என்று சொன்னா தாக்கி சைட்லயும் ஒரு வாயு தனிக்கும், விளைவு சைட்லயும் ஒரு வாயு தனிக்கும். அதே நேரம் மீளும் தாக்கம் என்று சொல்ற. மீளும் தாக்கம் என்று சொன்னா டபுள் அம்புக்குறி வந்து போடணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. மீளும் தாக்கம்னா டபுள் அம்புக்குறி போடணும்ன்றது இப்ப வந்து கெமிஸ்ட்ரி படிச்ச ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அதை பெரிய அளவில் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. இப்ப நாங்க கூற்றுக்களுக்கு வரோம். இத்தாக்கத்துக்குரிய தாக்க வீதங்கள் சமனாகும் அப்படின்னு சொல்றேன். நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னாச்சு இல்லையா, ஒரு தாக்கம் சமநிலையில் இரண்டு சொன்னா தாக்க வீதங்கள் சமன், முத்தாக்க வீதம் பித்தாக்க வீதத்துக்கு சமனாயிருக்கும். அப்ப உங்களோட ஏ கூற்று சரி. பி கூற்றை பாருங்க, வெப்பநிலை அதிகரிப்பு சமநிலை மாறிலியினை அதிகரிக்கும். அப்ப நீங்க தெளிவா விலை கொள்ளணும். இந்த சமநிலை மாறிலி இருத்தானே, இந்த சமநிலை மாறிலி கேசின்றது வெப்பநிலையோட மாற்றம் அடையும். ஆனா எப்படி மாற்றம் அடைகிறன்றது வந்து அந்த தாக்கத்துல வெப்பலுறை மாற்றத்துல தான் தங்குகிறது. இந்த கேசி வந்து வெப்பநிலையோட மாறும், வெப்பநிலையோட மாறும். ஆனா எப்படி மாறுற மாற்றம்ன்றது வந்து கூடவாய்க்கோ மேலும் குறைவாய்க்கோ மேலும். இப்ப நீங்க ஒரு பிசினஸ் செய்யறேன்னு சொன்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வரும் மேலும் லாஸ் வரும் மேலும். அதாவது நீங்க இன்வெஸ்ட் பண்றதை விட உங்களுக்கு கிடைச்சிற அந்த அமௌண்ட் வந்து கூட இருந்துச்சுன்னா ப்ராஃபிட் ஆயிக்கும். அதே நேரம் நீங்க இன்வெஸ்ட் பண்றதை விட குறைவான அமௌண்ட் கிடைச்சுன்னு சொன்னா உங்களுக்கு லாஸ் ஆயிக்கும். இப்ப மாற்றம் வந்து வரையிலும் அந்த மாற்றம் எப்படி வாரன்றது வந்து இந்த இடத்துல தங்கிறது அந்த வெப்பலுறை மாற்றத்தை தான் தங்குகிறது. சரியா? அப்ப முத்தாக்கம் வந்து புறவெப்பத்துக்குரியதா இருந்துச்சுன்னா வெப்பநிலை கூடும்போது கேசி வந்து குறைவடையும். எப்படி? முத்தாக்கம் புறவெப்பம் அப்படின்னு சொன்னா வெப்பநிலை கூடும்போது கேசி வந்து குறைவடையும். நிபந்தனை என்ன? டெல்டா ஹெச் வந்து மைனஸ், அதாவது ஜீரோ விட சிறுசாயிக்கணும் அல்லது மைனஸ் ஆயிக்கணும். அதே நேரம் முத்தாக்கம் அகவெப்பத்துக்குரியதுன்னு சொன்னா வெப்பநிலை கூடும்போது கேசி வந்து கூடும். இதுக்கான நிபந்தனை என்ன? டெல்டா ஹெச் வந்து பூஜ்ஜியத்தை விட பெருசாயிக்கணும். இல்லையா? தெளிவா விளைவிக்கோங்க. அப்போ கூட பி கூற்று வந்து பிழை இல்லையா? வெப்பநிலை அதிகரிப்பு சமநிலை மாறிலியை குறைக்கும் என்று சொல்லி வந்திருக்கணும்.
அடுத்து சி கூற்று பாருங்க. இத்தாக்கத்தில் பித்தாக்கத்துக்குரிய ஏவச்சக்தி முத்தாக்கத்திலும் குறைவாகும் அப்படின்னு சொல்ற. அப்ப உங்களுக்கு தெரியும் இந்த டெல்டா ஹெச்சுக்கான சமன்பாடு எங்கிருந்து வாரன்னு சொன்னா டெல்டா ஹெச் சமன் முத்தாக்கத்துக்குரிய ஏவச்சக்தி மைனஸ் முத்தாக்கத்துக்குரிய ஏவச்சக்தி மைனஸ் பித்தாக்கத்துக்குரிய ஏவச்சக்தின்ற சமன்பாட்டில் இதுதான் வார. EAF சொன்னா முத்தாக்கத்துக்குரிய ஏவச்சக்தி, EAR சொன்னா பித்தாக்கத்துக்குரிய ஏவச்சக்தி. அப்ப டெல்டா ஹெச் சமன்பாடு என்ன? இதுதான் வந்து டெல்டா ஹெச் சமன்பாடு. அப்ப இந்த இடத்துல முத்தாக்கம் வந்து புறவெப்ப தாக்கம். அப்ப முத்தாக்கம் புறவெப்பம் என்று சொன்னா டெல்டா ஹெச் வந்து மைனஸா வரணும். அப்ப இந்த பெருமானம் மைனஸா வரணும் என்று சொன்னா இந்த ரெண்டு கூறுகள்ல எது பெருசாயிக்கணும்? இந்த கூறு தான் பெருசாயிக்கணும். அப்பதான் கழிப்பட்டு விளைவாக வர பெருமானம் மைனஸா இரு இல்லையா? அப்ப இந்த டெல்டா ஹெச் மைனஸாக வரணும் என்று சொன்னா EAFM விட EAR வந்து பெருசாயிக்கணும். அதாவது முத்தாக்கத்துக்குரிய ஏவச்சக்தியை விட பித்தாக்கத்துக்குரிய ஏவச்சக்தி வந்து கூடவா இருக்கணும். ஆனா இவ்விடத்துல என்ன சொல்லிடு? இத்தாக்கத்தில் பித்தாக்கத்துக்குரிய ஏவச்சக்தி முத்தாக்கத்திலும் குறைவாகும் என்று சொல்லிடு, மாறி தந்தீரு. அதனால வந்து சி கூற்று பிழை. விளைச்சா? இந்த சமன்பாட்டை வச்சு நான் இதுக்கான விளக்கத்தை வந்து சொன்னேன். அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு அந்த வரைஃபை வரைஞ்சும் எடுத்துக்கொள்ளும். அந்த வரைஃபை வரைஞ்சு பார்த்தான்னு சொன்னாலும் இதே விளக்கம் தான் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? சமன்பாட்டை வச்சு செல்றது வந்து லேசின்றதால தான் சமன்பாடை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்ப பி கூற்று பிழை, சி கூற்று பிழை, ஏ கூற்று சரி இல்லையா? டி கூற்று பாருங்க. இத்தாக்கத்தில் அமுக்க அதிகரிப்பு சமநிலையினை வலப்பக்கமாக நகர்த்தும். இவ்விடத்துலதான் நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்ற. இப்ப இவ்விடத்துல என்ன சொல்லிற? இத்தாக்கத்தில் அமுக்க அதிகரிப்பு வந்து சமநிலையினை வலப்பக்கமாக நகர்த்தும் அப்படின்னு சொல்ற. அப்ப இந்த இடத்துல என்ன செல்ல வாரேன்னு சொன்னா அமுக்கத்தை கூட்டினான்னு சொன்னா, தொகுதியின் அமுக்கத்தை கூட்டினான்னு சொன்னா சமநிலை வந்து இந்த திசையில போறேன்னு அவங்க செல்ல வார. அப்ப அமுக்கத்தை கூட்டக்குள்ளே தாக்கம் வலப்பக்கமாக நகரணும்னு சொன்னா இந்த வலப்பக்கம் வந்து வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை வந்து குறைவடையணும். விளங்குதா? வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை வந்து குறைவடையணும். சரியா? வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை வந்து குறைவடையணும். ஆனா இவ்விடத்துல எங்களுக்கு தெரியா வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு தெரியா. இந்த ஏன்றது வந்து ரெண்டாயிக்கோ மேலும் மூணாயிக்கோ மேலும். விளங்குதா? அதே மாதிரி வந்து பீன்றது வந்து ரெண்டாயிக்கோ மேலும் மூணாயிக்கோ மேலும். ஏகவீனம் என்று சொன்னா இங்க ஒரு வாயு, அதாவது ஒரு வகையான வாயு கோணம், இங்க இன்னும் ஒரு வகையான வாயு கோணம். அதுக்குத்தான் ஏகவீனம் அப்படின்னு சொல்றேன். விளங்குச்சா? அந்த அணுக்கள் எண்ணிக்கையை குறிச்சிடல. ஏகவீனம் அப்படின்னு சொன்னா தாக்கி சைட்ல ஒரு விதமான வாயு இக்கோணும், விளைவு சைட்ல வந்து இன்னும் ஒரு விதமான வாயு இக்கோணும். இதோட சேர்ந்து இன்னும் ஒரு வாயு வராது. அதுக்குத்தான் நாங்க ஏகவீனம்னு சொல்றோம். அப்ப இவ்விடத்துல வந்து அந்த அளவு எப்படின்னு தெரியா, அந்த பி சமானம் எப்படின்னு தெரியா தானே, அதை கண்டுபிடிச்சோணும்னு சொன்னா இந்த டெல்டா ஜியோட பெருமானத்தை வச்சு தான் கண்டுபிடிச்சோணும். விளங்குதா?
அப்ப இவ்விடத்துல பாருங்க, இந்த தாக்கம் சமநிலையில் இருந்து சொன்னா டெல்டா ஜியோட பெருமானம் என்ன? டெல்டா ஜி வந்து 0. அப்ப டெல்டா ஜி வந்து 0. எங்களுக்கு தெரியும் டெல்டா ஜிக்கான சமன்பாடு டெல்டா ஜி சமன் delta H minus T delta S சொல்லி வரும். இல்லையா? அப்ப இவ்விடத்துல டெல்டா ஜி 0, டெல்டா ஹெச் எப்படி? உத்தாக்கத்துக்கான டெல்டா ஹெச் வந்து மைனஸ் ஆகிக்கும். அப்ப டெல்டா ஹெச் வந்து மைனஸ், மைனஸ் டி டெல்டா எஸ்ன்னு சொல்லி வரும். அப்ப இது பூஜ்ஜியமா மாறணும். இந்த விளைவுலாக வார பெருமானம் பூஜ்ஜியமா ஆயிக்கணும். இந்த துண்டு மைனஸ். அப்ப இந்த துண்டு மைனஸ் என்று சொன்னா இந்த ஒட்டு மொத்தம் வந்து பிளஸ்ஸா வரணும். அப்பதான் இந்த பிளஸும் மைனஸும் கூட்டிப்பட்டு பூஜ்ஜியமா மாறிடும். சப்போஸ் இது ஃபுல்லா மைனஸ் ஆயிருந்தேன்னு சொன்னா ரெண்டும் கூட்டிப்பட்டு வர பெருமானம் பெரிய மைனஸ் ஆயிக்கும். பிளஸ் ஆயிருந்தேன்னு சொன்னா தான் இந்த பிளஸும் மைனஸும் சேர்ந்து பூஜ்ஜியமா மாற போற. விளங்குதா? இது மைனஸ் ஆயிருந்தேன்னு சொன்னா மைனஸும் மைனஸும் கூட்டிப்பட்டு இதை விட பெரிய மைனஸ் தான் வரப்போற. விளங்குச்சா? அப்ப இந்த ஃபுல் துண்டும் பிளஸ் ஆயிக்கணும் என்று சொன்னா இந்த டெல்டா எஸ் வந்து கட்டாயம் மைனஸ் ஆயிக்கணும். அப்பதான் இந்த மைனஸ் டெல்டா எஸ்ஸும் மைனஸ் பெருமானமும் பெருக்கிப்பட்டு பிளஸ்ஸா மாறும். அப்படி இல்லைன்னு சொன்னா லேசா விலை கொள்ளிலும் இதை துண்டு இங்கால கொண்டு வந்தேன்னு சொன்னா டி டெல்டா எஸ் வந்து மைனஸ் டெல்டா ஹெச் சமனாயிக்கும். இப்படி பார்த்தா லேஸ் இல்லையா? அப்ப டெல்டா எஸ் வந்து மைனஸ் பெருமானமாக தான் இல்லையா? இதுக்கு ஒரு பெருமானம் ஒன்று வரும். உதாரணமா சொல்லுவோம் எக்ஸ் சொல்லி, அப்ப மைனஸ் எக்ஸ் கீழ் டீன்னு சொல்லி வர. அப்ப ஒட்டுமொத்த பெருமானம் மைனஸா தான் வர இல்லையா? அப்படி பார்த்தோன்னு சொன்னா உங்களுக்கு லேசா விளங்கிடும். அப்ப டெல்டா எஸ்ஸும் மைனஸ் டெல்டா ஹெச்சும் மைனஸ். அப்ப டெல்டா எஸ் மைனஸ் சொன்னா விளங்கணும், தாக்கம் நடக்கக்குள்ளே வாயு மூலக்கூறுகளோட எண்ணிக்கை வந்து குறையணும். அதனால தான் டெல்டா எஸ் வந்து மைனஸா வர. தாக்கம் நடக்கிற திசையில வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை கூடினு சொன்னா எந்திரப்பி கூடும். அதே நேரம் தாக்கம் நடக்கிற திசையில வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை குறைஞ்சன்னு சொன்னா எந்திரப்பி வந்து என்ன நடக்கும்? குறைவாக வந்து காணப்படும். அதாவது எந்திரப்பி மாற்றம் வந்து மைனஸாக வந்து காணப்படும். அப்ப நாங்க ஆல்ரெடி கண்டுபிடிச்சாச்சு டெல்டா எஸ் மைனஸ்ன்னு சொல்லி. அப்ப டெல்டா எஸ் மைனஸ் சொன்னா தாக்கம் நடக்கிற திசையில வந்து வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை என்ன நடக்கணும்? குறையணும். அப்ப வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை குறையணும்னு சொன்னா நான் உதாரணம் எடுக்கிறேனே, இங்க 3 வரும், இங்க 2 வரும். அப்ப வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை குறையுது இல்லையா? இங்க 3 வாயு மூலக்கூறுகள் இர, இங்க 2 வாயு மூலக்கூறுகள் இர. இதுதான் கன்செப்ட். அப்ப இப்ப பாருங்க கேள்விய, அமுக்க அதிகரிப்பு சமநிலையினை வலப்பக்கமாக நகர்த்தும் என்று சொல்ற. அது சரி. அமுக்கத்தை கூட்டினு சொன்னா தாக்கம் வந்து வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை குறைவடைகிற திசையில நகரும். அப்ப இடத்துல பாருங்க, வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை குறையிற திசை என்ன? வலப்பக்கம். அப்ப அமுக்கத்தை கூட்டினு சொன்னா தாக்கம் வலப்பக்கமாக நகரும். அந்த பாயிண்ட்டுக்கு நான் எப்படி வந்தேன்? டெல்டா ஜியை வச்சு டெல்டா ஹெச்எம் வச்சு டெல்டா எஸ் பெருமானத்தை கண்டு டெல்டா எஸ் மைனஸ் என்று சொன்னா வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை குறையணும் மட்டும் கண்டு வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை குறையிறன்னு சொன்னா அமுக்கத்தை கூட்டக்கொள்ளே அந்த திசையில தான் தாக்கம் நடக்கும் என்று கண்டுபிடிச்சேன். பெரிய ப்ரொசீஜர் போறது தான் கடைசி விடைக்கு வந்த. விளங்கிச்சா? இப்ப இடத்துல அந்த வாயு மூலக்கூறுகள் எண்ணிக்கை குறையிறன்றத வந்து நாங்க இன்டெரக்டா தான் கண்டுபிடிச்சோம். உங்களோட கேள்வியில வந்து டிரெக்டா தந்தில்லை. நாங்க இந்த டெல்டா ஜி டெல்டா ஹெச் பெருமானங்களை வச்சு இன்டெரக்டாகத்தான் கண்டுபிடிச்சோம். விளங்குதா? அதனால தான் நான் இந்த கேள்வியை வந்து முக்கியமான கேள்வின்னு சொல்ல வரேன். பெரிய முக்கியமான கருத்துக்கள் வந்து இருத்தல தான் இந்த கேள்வி வந்து ஒரு முக்கியமான கேள்வியாக வந்து காணப்படுறது. அப்போ உங்களோட நாலாவது கேள்வியில ஏ கூற்று சரி, டி கூற்றும் சரின்றதால ஃபோர்த் ஆன்சர் வந்து வரும். நாலாவது கேள்விக்கு ஃபோர்த் ஆன்சர்.